நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா? அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துடன் பாஜக கூட்டணி வைக்குது. ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்தித்த நடிகர் விஜய், திமுக போடும் வழக்கிலிருந்து பாஜக காப்பாற்றுமா? என்னப்பா சொல்கிற? அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில் இருக்குது. அந்த கூட்டணியில் வந்து தமிழக வெற்றி கழகம் இணைகிறதா, இல்லை அதிமுகவை கழட்டி விட்டுட்டு பாஜக தமிழக வெற்றி கழகமானது இணைகிறதா? என்னதான் நடக்கிறது? நீ சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் சொல்லலைங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேசுது, திமுக காரங்க பேசுகிறாங்க. ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை நடிகர் விஜய் அவர்கள் சென்று பார்த்ததாகவும் ஒரு தகவல். அப்படி இல்லை, நடிகர் விஜய் அவர்களை விஜய் அவருடைய வீடு பட்டினப்பாக்கத்தில் இருக்குது, அங்கே வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்தித்ததாகவும் ஒரு செய்தி வருது. ஆனால் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜயும் என்னை சந்திக்கவில்லை, நானும் போய் விஜயை சந்திக்கலை. அது மட்டும் கிடையாதுயா, விஜயுடைய நிர்வாகிகள் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்திச்சாங்க அப்படின்னு சில பேர் கதை விடுவான், அவங்களும் என்னை சந்திக்கவில்லை. அதனால் தயவு செய்து பொய் கதைகளை கட்ட அவுத்து விடாதீர்கள் அப்படின்னு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் முகத்தில் அரைந்தார் போன்று போட்டு உடைச்சிட்டாரு. சரி, நெருப்பில்லாத புகழையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒன்றும் ராமாயண காலம் கிடையாது, இது கலியுகம். நெருப்பு இல்லாமையும் புகழும், நெருப்பு இருந்தும் புகையும். அதுலேயும் சுயநலம் பெருகி போய்விட்டார். யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பலி கொடுக்கலாம் என்பதற்கு தான் இன்னைக்கு விஜய் அவர்கள் மாட்டிக்கிட்டு முயக்கிறாருங்க. அதனால் நெருப்பு இல்லாமல் புகையாதா? விஜய் சந்திக்காமல் இந்த செய்தி வந்திருக்குமா? ஒருவேளை பாஜக தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டணி உறுதியான பிறகு இந்த தகவலை வெளிப்படுத்தலாம் என்பதற்காக இப்போதைக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் அமைதி காக்கிறாரு. ஆனால் எவ்வளவும் மெனக்கிட்டும் எந்த ஒரு கூட்டணி உறுதியாகலை அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டணி உருவாகாத பொழுது கடந்த கால செய்திகளை தவறாக திரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால இப்போ சந்தித்ததை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்கோ அப்படின்னு திமுகவினர் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் மறைச்சிட்டாரு அப்படின்னு நீங்களும் என்ன தோன்றும். ஆனால் நெருப்பில்லாமல் புகையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரணம் இல்லாமல் இந்த செய்தி வெளியே வராது அப்படின்னு வேணுமானால் நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா திமுகவுக்கு ஏக பயம் வந்தாச்சுங்க. ஒன்று, கரூர் சம்பவத்தில் திமுக பெயர் தான் தாறுமாறாக அடிபடுகிறது.
அந்த சம்பவம் நடைபெறதுக்கு காரணமே வந்து திமுக தான், திமுக நிர்வாகிகள் தான் அப்படின்னு மக்கள் மத்தியில் நல்லாவே பரவி போச்சு. அதை மாற்றி அமைக்க வேண்டும், எதையாவது திசை திருப்ப வேண்டும். அதற்காக பாஜகவுடன் விஜய் கைகோர்க்கின்றார், ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திக்கிறார் அப்படின்னு சொன்னால் ஊடகமும் பரபரப்பாக பேசும். ரெண்டாவது, விஜய்க்கு இந்த வழக்குகளால் ஒரு நெருக்கடி வந்திருக்குது. அதே மாதிரி தவேகாவினுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்குது. ஏன்னா முதல் தகவல் அறிக்கையில் வந்து சில தகவல்கள் வெளியாயிருக்குது. அந்த தகவலை பார்க்கும்பொழுது புஸ்ஸி ஆனந்த் கிட்ட வந்து கரூரில் இருக்கக்கூடிய நிலைமையை எடுத்து சொல்லியிருக்கின்றார்களாம். நிலைமை கைமீறி போய்விட்டது, தயவு செய்து விஜய் அவர்களை 50 மீட்டர் தொலைவுக்கு முன்பாகவே வண்டியை நிறுத்தி பேச சொல்லுங்க. இன்னும் கூட்டத்துக்குள்ள வண்டியை உள்ள கொண்டு போனார்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான் நெருக்கடி ஏற்படும். அதற்கு பிறகு மரணங்கள் ஏற்பட்டால் கூட நாங்க பொறுப்பில்லை அப்படின்னு வந்து காவல்துறையினர் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லுகின்ற போது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து கண்டுக்கவே இல்லையாமே. அதனால இந்த அத்தனை சம்பவம் நடைபெறுவதற்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு முதல் தகவல் அறிக்கையில பதியப்பட்டிருக்குதா. கரூர் மாவட்டத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயலாளர் இருக்கார்ல, அவரு முதல் குற்றவாளியா, ரெண்டாவது குற்றவாளி புஸ்ஸி ஆனந்தா, மூன்றாவது குற்றவாளி நிர்மல் குமாரா, நான்காவது விஜயா சேர்த்திருப்பதாக தெரிகிறது. ஸோ எஃப்ஐஆர் வெளியானதுனால தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் காவல்துறையிடத்தில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும், விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும். ஆனால் ஒத்துழைக்கவில்லை என்றால் நாங்கள் தேவைப்பட்டால் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். இன்றைக்கு இரவே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு நேற்று தகவலானது பரவிச்சு. அதற்காக ஏடிஎஸ்பி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் ஸ்பெஷல் டீமை இறக்கியிருக்கிறாங்களாம். ஒரு டீமு நம்ம கைது செய்யறதுக்காக களத்தில் இறங்கியிருக்கும் போது அதுங்கிட்ட மாட்ட வேண்டாம் அப்படின்றதுக்காக நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அலைபேசியை நம்பிக்கைக்குரியவர்கிட்ட கொடுத்துட்டு அவரு சேலத்தில் போய் பதுங்கிட்டாராம். தன்னை காப்பாற்றக்கூடிய ஆள் யாருன்னு தெரிஞ்சு ஏன் ஃபோனை கொடுத்துட்டு போனார் அப்படின்னு பார்க்கும்போது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் அவருடைய செல்போனுடைய டவரை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க என்ற பயத்தினால அவர் நம்பிக்கைக்குரியவர்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆகிருக்கின்றாராம். புஸ்ஸி ஆனந்த் முட்டாளா இல்லை இந்த செய்தியை கேட்குறமே நாம முட்டாளா என்று தெரியல. ஏன்னா புஸ்ஸி ஆனந்துடைய ஃபோனை காவல்துறையானது ட்ராக் பண்ணிடும். அது யார்கிட்ட இருக்குதோ அவங்கள பிடிச்சி விசாரிப்பாங்களா இல்லையா? அவரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஃபோனை கொடுத்துட்டு எங்கே போனார்ன்ற விஷயத்த சொல்லுவாங்களா இல்லையா? காவல்துறையை கண்டு அஞ்சி நடுங்கக்கூடிய ஒருத்தர் பொதுச் செயலாளராக இருக்கலாமா?
அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகள், அரசியல் பூர்வமான வழக்குகள், இதற்கெல்லாம் தவெக நிர்வாகிகள் பயப்படலாமா? துணிச்சலாக களத்துக்கு வந்திருக்கணுமா இல்லையா? காயமடைந்தவர்களுக்கு ஆறுதல் சொல்லணுமா இல்லையா? உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடை நேரடியாக கொடுக்கணுமா இல்லையா? அந்த குடும்பங்களை சந்திக்கணுமா இல்லையா? மாவட்ட நிர்வாகமும் சரி, மாநில நிர்வாகமும் சரி, தவேக்காலிருந்து யாரும் வெளியே வரவே இல்லை. ஒரே வழக்கு தான், ஒட்டுமொத்த தவெகவும் முடங்கி போயிருக்குது. சம்பவம் நடந்து 36 மணி நேரம் கழிச்சு விஜய் அவர்கள் வெளியே வந்தார். வெளியே வந்த மனுஷன் எங்க போயிருக்காருன்னு தெரியல. எல்லாரும் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு. விஜய் அவர்கள் இப்போது எதை நோக்கி போக போறாருன்னு பார்க்கும்பொழுது, யாரெல்லாம் உயிரிழந்தார்களோ அந்த குடும்பத்தை எல்லாம் நேரடியாக ஊடகத்துக்கு தகவல் சொல்லிட்டு போய் சந்திக்காம, அனிதா குடும்பத்துக்கு எப்படி இரவுல போய் ஆறுதல் சொன்னாரோ அதே மாதிரி உயிரிழந்த குடும்பத்துக்கும் நடிகர் விஜய் அவர்கள் இரவுல போய் தனித்தனியாக சந்தித்து ஆறுதல் சொல்ல போறாரு. ஸோ அதற்காக தான் விஜய் அவர்கள் மதியமே வெளியே வந்துட்டாரு. அவர் தமிழ்நாட்டிலே இல்லை, வெளியே எங்கேயோ போயிட்டாரு அப்படின்னு செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நேற்று இரவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காயமடைந்தவர்களையும் அதை தாண்டி உயிரிழந்த குடும்பத்தையும் சந்தித்து ஆறுதல் சொன்னாரா இல்லையா விவரமானது வெளியே வரும். எப்படியா இருந்தாலும் எவனா ஒருத்தன் செல்போனில் படம் பிடிச்சி போடத்தான் போகிறான், நம்மளுக்கு செய்தி தெரியத்தான் போகுதுன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். ஆனால் இந்த ஒரு வழக்குக்காக விஜய் அவர்கள் பயந்துட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த சேனலையும் திருப்பினாலும் தவெக, உயிரிழப்பு, கரூர், விஜய், புஷி ஆனந்த், நீதிமன்றம், தவெக வழக்கறிஞர்கள், செந்தில் பாலாஜி, முதலமைச்சர், அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, இப்படியாப்பட்ட செய்திகள் தான் அடிப்படுதே கண்டு கரூரை தாண்டி வேற செய்தியே நம்ம கருத்துக்கு வரவே இல்லை. அந்த அளவுக்கு ஊடகமானது விஜய் அவர்களை வச்சு செய்யுது. எப்படி வச்சு செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவுடன் கூட்டணியே போயிட்டாரு அப்படின்ற கருத்தியலை உருவாக்குறாங்க. ஏன் அந்த கருத்தியல் என்று பார்க்கின்ற பொழுது திமுகவுக்கு பயம் சொன்னோம் இல்லையா, என்ன பயம்னு கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையரிடத்துல நல்ல நம்பிக்கையை பெற்றிருக்கின்றார். அது இஸ்லாமியராக இருக்கலாம், இல்லை கிறிஸ்துவர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நம்பிக்கையை பெற்றிருக்கின்றார். ஸோ அடுத்து வருகின்ற தேர்தலில் விஜய்க்கு சிறுபான்மையர் வாக்கானது பிரியும். அதிமுக கூட அந்த அளவுக்கு நம்பிக்கையை பெற்றில்லை, ஏன் ஜெயலலிதா கூட அந்த அளவுக்கு நம்பிக்கையை பெற்றில்லை சிறுபான்மையிடத்துல. முக்கியமாக பட்டியலின சமூக மக்களை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு பின்னாடி ஏகப்பட்டவர் நிற்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் பாஜக என்ற பெயரை கேட்டாவே கொஞ்சம் பயப்படுறவங்க. பாஜக ஒன்றும் பூதம் கிடையாது, பல மாநிலங்களில் ஆட்சியில் இருக்குது, மத்தியிலும் ஆட்சியில் இருக்குது. அவங்களால இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்திருக்குதா என்று பார்க்கின்ற போது பாதிப்பு வரவே இல்லை. ஆனாலும் பாஜக என்ற பெயரானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு வேம்பாக இருக்கிறது.
பீதியை தரக்கூடியதா இருக்குது. அதனால விஜய் அவர்கள் பாஜகவுடைய கைகூலி, RSS உடைய கைகூலி. பாருங்க, ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களே வந்து சந்தித்திருக்கின்றார் என்றால் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். யார் சொல்லி கட்சி ஆரம்பித்திருக்கின்றார், யார் சொல்லி எல்லாவற்றையும் செயல்படுத்துகின்றார். நம்ம முதலமைச்சர் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய சிஎம் அவர்களே, மிஸ்டர் சிஎம் அவர்களே அப்படின்னு முதல்வரை பேரிட்டு அழைக்கின்றார் என்றால் பாஜக துணை இல்லாம அவரால் தைரியமாக அழைக்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமியால கூட எதிர்த்து பேச முடியாத பொழுது விஜய் மட்டும் எப்படி முதல்வரை அந்த அளவுக்கு ஒருமையில் அழைக்கின்றார், அங்கிள்னு அழைக்கிறார்? யார் தந்த தைரியம்? எல்லாம் RSS தந்த தைரியம், பாஜக தந்த தைரியம் தான் அப்படின்னு விஜய் அவர்களுக்கு காவி சாயம் பூச பார்க்குறாங்க. அதன் மூலமாக சிறுபான்மையர் திமுகவை மட்டுமே ஆதரிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எனக்கு தெரிந்து விஜய் மீது நம்பிக்கை இருந்தது சிறுபான்மையர்களுக்கு. ஆனால் சிறுபான்மையர்கள்ல பல பேர் திமுகவில் நிர்வாகியாக இருக்கிறாங்க. அந்த நிர்வாகிகள் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வெளியே வந்து விஜயெல்லாம் போய் நம்புறீங்களாடா, அவன்லாம் ஒரு ஆளாடா, எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, யாரையாவது போய் பார்த்தானாடா, அவன்லாம் நம்ம இனமாடா அப்படின்னு ஜேம்ஸ் வசந்த்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஜேம்ஸ் வசந்த் என்ற மதவெறியினை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு சொம்பு, உண்மையெல்லாம் பேச மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் மதம் பெரிதுன்னு பேசலாம், ஆனால் இந்து மதத்தை ரொம்பவே கேவலமாக பேசக்கூடியவனா இருக்கக்கூடியவன். இப்போ விஜயுடைய ரசிகர்களாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய கட்சிக்காரங்களா இருக்கலாம், விஜய் தப்பே பண்ணியிருந்தாலும் விஜய் பின்னாடி தான் நிற்பாங்க. திமுக தவறு பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன், திமுக விட்டுட்டு ஓடிடுவாங்களா பல நிர்வாகிகள்? அவங்க திமுகவுடன் தானே நிற்பாங்க, திமுக நிர்வாகியுடன் தான் நிற்பாங்க. எத்தனையோ அமைச்சர்கள் பேர் மீது ஊழல் புகார்லாம் வருது. வருமான வரித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டு நடத்துது, அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துறாங்க. ஆனால் தலைமையானது என்ன சொல்லுது? இது அரசியல் பழி வாங்குகின்ற தனம், இதுக்கெல்லாம் திமுகவினர் பயப்பட மாட்டாங்க, அமைச்சர் பின்னாடி கட்சியை நிற்கும், எங்க தலைவர் நிற்பாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த மாதிரி தான் அசம்பாவிதம் நடந்தா கூட கட்சிக்காரங்க விஜய் பின்னாடி தான் இருப்பாங்க. அதனால தவேகாக்காரங்க I stand with விஜய்னு போடுறாங்க. என்னடா 41 பேர் உயிரிழந்திருக்காங்க, குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறாங்க. அடா அந்த உயிரிழப்பை பார்த்தியே இல்லையாடா? கிட்டத்தட்ட 9 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்களுடைய விழா எலும்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நொறுங்கி இருக்குடா, கழுத்து எலும்பு உடைந்திருக்குதா, அதே மாதிரி இடுப்பு எலும்பு உடைந்திருக்குடா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த குழந்தைய கீழே போட்டு மிதித்திருக்கின்றார்கள்டா. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையா? ஒரு அரசியல் தலைவனை, ஒரு சினிமாக்காரனை பார்த்து இந்த மாதிரி உன்னுடைய எதிர்காலமாக இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இழந்து விட்டு இப்போதும் I stand with விஜய்னு சொன்னா மானங்கட்ட பையா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு என்ன மாதிரியான கருத்து எல்லாம் பரவுதுன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவுடன் கூட்டணிக்கு போயிட்டாரு விஜய். குருமூர்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தி விட்டாரு. ரெண்டாவது, பாஜக காரங்க தான் விஜய்க்கு ஆதரவாக களத்தில் நிற்கிறாங்க.
சமூக வலைத்தளத்தில் விஜய்க்கு ஆதரவாக தான் போஸ்ட் போடுறாங்க. கரூர்ல நடந்த சம்பவம் திமுக தூண்டுதல் பேரால் தான் நடந்தது அப்படின்னு பாஜக கட்டமைக்க பார்க்குறாங்க. மத்திய அரசாங்கத்தின் துணிச்சல்ல விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறாங்க. அதனால தான் பாஜக நிர்வாகியும் தவெக நிர்வாகியும் மொத்தமாக ஒரு 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீது அவதூறு பரப்புனாங்க என்ற அடிப்படையில் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் பாஜக பின்புலமாக விஜய் அவர்கள் இயங்குகின்றார் அப்படின்னு கட்டமைக்கிறாங்க. ரெண்டாவது, ஏடா அவன்லாம் கட்சி நடத்த தகுதியே இல்லாதவன்டா. ஏன்னா காயமடைந்து விட்டார்கள், உயிரிழந்து விட்டார்கள், விஜய் ஏன்டா வீட்டுக்கு ஓடுறான்? இல்லை கரூர் கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே முடிச்சிட்டான்டா, திருச்சிக்கு ஓடுறான்டா, அங்கே விமானம் காத்துட்டு இருக்குடா, உடனே ஏறி சென்னைக்கு புறப்பட்டு வந்து விடுகிறான்றான். என்னதான் தனி விமானமாக இருந்தாலும் விஜய் எந்த டைமுக்கு வருவேன் என்று டைம் சொல்லியிருக்கிறாரோ அந்த நேரத்துக்கு தான் விமானத்தை எடுப்பாங்க. ஏன்னா மற்ற நேரத்தில் ஓடுதளத்தில் வேற ஏதாவது விமானங்களை இறங்கலாம், ஏறலாம். அதெல்லாம் நினைச்சும் போது தனி விமானத்தை எடுத்துக்கின்னு ஓட முடியாது, அதுக்குன்னு டைம் இருக்கும். ஆனால் கரூர் கூட்டத்தை சீக்கிரமாக முடித்த விஜய் அவர்கள் விமானத்தை எடுத்துன்னு எப்படா ஓடனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பொறுத்த வரைக்கும் தொடை நடுங்கி தன்னை காப்பாற்றி கொள்ள பாப்பானே கண்டி மக்களை காப்பாற்ற மாட்டான். 36 மணி நேரமா ஏன்டா அவன் வெளியே வரல, அவன்லாம் கட்சி நடத்த தகுதியானவடா அப்படின்னு அவதூறு பரப்பி கொண்டு இருக்கின்றார்கள். புஷி ஆனந்த் தலைமறைவாகி விட்டார் என்று சொல்றாங்க. இதற்கு இடையில எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டாங்களாம். அதனால தேவையில்லாம மரணத்துல கூட எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்றாருன்னு சொல்லிட்டு திமுக காரங்க கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு நிலைமையை பார்க்கும்போது பாஜகவினரும் சரி, தாவேகாவினரும் சரி, அதிமுகவினரும் சரி, 3 பேரும் ஒரே குரல்ல பேசுறாங்க. எதை பேசுறாங்க என்று பார்க்கின்ற போது திமுக அமைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் ஆணையம் இருக்கு இல்லையா, அதன் மீது சந்தேகத்தை கிளப்புகின்றார்கள். ரெண்டாவது, இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கின்றார்கள். மூன்றாவதாக, நீதிமன்றத்தின் மூலம் நியமிக்கப்பட்ட சிறப்பு விசாரணை குழுவானது இதை விசாரிக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு நபர் ஆணையமானது எப்படியெல்லாம் விசாரிக்குது என்ற காணொலியானது வெளியே வந்திருக்குது, அதன் மீது சுத்தமாக நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கரூர்ல நடந்த சம்பவம் திமுகவுடைய பின்புலத்துல தான் நடந்தது, இதை பாருங்க ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தா கருத்து பதிவிட்டு இருக்கின்றார்கள். சில பேர்லாம் வழக்கறிஞராக இருந்துகிட்டு 1000 பேர் கத்தி எடுத்துக்கிட்டு விஜயுடைய பொதுக்கூட்டத்துக்கு உள்ள வந்துட்டான்டா, அதான்டா கலவரம் அப்படின்னு அடிச்சு விடுறாங்க. ஸோ ஏகப்பட்ட வதந்திகள், ஏகப்பட்ட உண்மைகள், ஏகப்பட்ட புரளிகள், இப்படி பல விஷயங்கள் கலந்திருப்பதனால இன்னைக்கு தவெக, பாஜக, அதிமுகவினர் சிபிஐ விசாரிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி பாஜகவினர் விஜயை காப்பாற்றுவதற்காக அரசாங்கம் அமைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் ஆணையத்தை நம்பல, நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க தவேகாக்காரங்க. அங்க என்ன முடிவு வரப்போகுதுன்னு தெரியல. ஆனாலும் பாஜக பொறுத்த வரைக்கும் ஏமமாலினி என்ற எம்பி தலைமையில் 6 பேர் கொண்ட குழுவை போட்டிருக்காங்க. கரூர்ல என்ன நடந்தது என்பதை பற்றி விசாரிப்பதற்கு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் கரூர் வந்தாங்க, பாதிப்படைந்த குடும்பங்களை பார்த்தாங்க, பாதிப்படைந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க விவரங்களை சொன்னாங்க, விசாரணை திருப்தி இல்லைன்னு சொன்னாங்க. உடனடியாக ஃபோன் பண்ணிட்டாரு. ஃபோன் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை குழுவை ஜேபி நட்டா அமைச்சிட்டாரு. ஸோ விஜய்க்கு ஒன்றுன்னா பாஜக எப்படி துடிக்குது பாத்தியா, அதனால RSS மூலமாக தான் கட்சி தொடங்கியிருக்காரு அப்படின்னு திமுக காரங்க அடிச்சு விடுறாங்க. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவதூறுலாம் பரப்பாதீங்க, நாகரிகமான சமூகமாக இருங்க, பிணத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா விஜயும் பாஜகவும் கை கோத்துட்டாங்க அப்படின்னு செய்தி வருது. அது உண்மை இல்லை. ஆனா இந்த பொய் செய்தியை பரப்புனாங்கல்ல, அவங்க மீது திமுக நடவடிக்கை எடுக்குமா? ஒரு அரசியல் தலைவர் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு கண்ணியமற்ற விமர்சனத்தை வைக்கலாமா? என்னதான் கருத்து சுதந்திரம் இருந்தாலும். ஸோ ஒரு கட்சியினுடைய கொள்கைக்கு எதிராக பேசுவதே வந்து பார்த்தீங்கன்னா பொய்யை பரப்புறது தான். சரி, கடைசியாக ஒரே ஒரு செய்தி, எனக்குள்ள ஒரு டவுட்டு. நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தியாக இருக்கலாம், விஜயா இருக்கலாம், ரெண்டு பேரும் தொலைபேசியில் பேசியிருக்கலாம். இந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் என்ன என்று கூட விஜய் அவர்கள் தேடி இருக்கலாம். ஸோ அதை குறுக்கீடு செய்து உளவுத்துறையானது என்ன பேசினாங்க என்று கேட்டிருக்கலாம். அதன் மூலமாக முதல்வருக்கு தகவல் கிடைச்சிருக்கலாம். ஆடிட்டர் குருமூர்த்தி இடத்துல விஜய் அவர்கள் பேசினார் என்ற விஷயமானது வெளியாயிருக்கலாம். ஆனால் அவங்க நேரடியாக சந்தித்து பேசலை என்பதுதான் உண்மை என்று போனில் பேசலை அப்படின்னு சொல்லவே முடியாது. விஜய் அவர்கள் மறுக்கல, போனில் பேசலை அப்படின்னுட்டு. ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் நான் போனில் பேசலை அப்படின்னு மறுக்கவே இல்லை. அதை விட இன்னொரு விஷயம் தெரியுமா? பாஜக விஜயை காப்பாற்றுவதற்காக களத்தில் இறங்குறத பார்த்த பிறகு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் விஜய் இடத்துல 15 நிமிஷம் பேசினாங்களாம். ஏப்பா பாஜக பக்கம் போயிடாத, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் உறுதியளித்திருக்கின்றாராம். ஸோ மொத்தத்தில் விஜய் அவர்கள் பாஜக பின்புலத்திலிருந்து கட்சி தொடங்கியிருக்கின்றாரோ இல்லையோ, ஆனால் ராகுல் காந்தியுடைய பின்புலத்தில் கட்சி நடத்துகிறார் என்று மட்டும் நன்றாக தெரிகிறது. ஏன்னா ராகுல் காந்தி இடத்துல பேசின விஷயத்தை ஆதாரபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். தவேகா காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதை மறுக்கவே இல்லை. ஸோ காங்கிரஸ் யாருடைய கைப்பாவை? திமுகவுடைய கைப்பாவை. அப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் யாருடைய கையால்? திமுகவுடைய கையால். யார் கொள்கையை அப்படியே காப்பாற்றிருக்காரு? திமுக கொள்கையை. அப்போ மறைமுக கூட்டணி யாரிடம் இருக்கிறது? காங்கிரஸ் திமுக இடத்துல. ஆனா கெட்ட பேர் எடுப்பது பாஜக அதிமுக. என்னடா உங்க அரசியல் நாகரிகம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்க, உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.